Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க, குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் மூவாயிரம் சதுரடி அப்ரூவ்டு வீட்டுமனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி பெல் ஐக்கான் அமர்த்தி ஆல் பட்டனை ஆனில் வச்சுக்கோங்க. நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கொடுங்க. இது வந்து அருமையான வீட்டுமனை, லோ பட்ஜெட்டுங்க. உங்களுக்கு குறைந்த விலையில் விற்பனைக்கு கிடைக்கும். இந்த வீட்டுமனை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் அஸ்தம்பட்டி, அடுத்தது சின்ன திருப்பதி, அடுத்து கன்னங்குறிச்சி டு அடிவாரம் செல்லும் மெயின் ரோடுங்க. அதிலிருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கனாக்கா தெற்கு பார்த்த வீட்டுமனை, மூவாயிரம் சதுரடிங்க, த்ரீ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. அதாவது தெற்கு பக்கம் முப்பது அடி, அது மாதிரி பேக் சைடில் வடக்கு பக்கம் முப்பது அடிங்க. லென்த்து பார்த்தீங்கன்னாக்கா நூறு அடி வருங்க. டோட்டல் பார்த்தீங்கன்னாக்கா மூவாயிரம் சதுரடி வருது. பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது, குடியிருப்புகள் நிறைந்த பகுதியிலே அமைஞ்சிருக்குங்க. குறைந்த விலையில் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க. சிட்டிக்கு ரொம்ப பக்கம். சிட்டிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா டவுன்லேருந்து பார்த்தோம்னா மேக்ஸிமம் ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவு வருங்க. போக்குவரத்துக்கு பிரச்சனை இல்லை, பஸ் வசதி இருக்குது. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தொலைவிலேயே ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவில் பஸ் ஸ்டாப் இருக்குது. அது மாதிரி தார் சாலை முகப்பிலேயே அமைஞ்சிருக்கு. சுற்றிலும் குடியிருப்புகள், வீடுகள் நிறைய இருக்குங்க. இது வந்து ஒரு சதுரடி விலை பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபாங்க. இன்றைக்கி சிட்டிக்கு பக்கத்தில் இந்த ரேட்லாம் அப்ரூவ்டு வீட்டு மனை இல்லைங்க. இது வந்து லோ பட்ஜெட்டு, உடனடி கிரயத்துக்கு கொடுக்குறாங்க. ஆயிரத்தி ஐநூறுரூபா. நேரில் உடனே உட்காந்து பேசணும். ஒரு சிறிதளவு பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பாருங்கள், அருகில் எல்லாமே ஓட்டு வீடு, தார் வீடு போன்ற வீடுகள் எல்லாமே இருக்குது. தார் சாலை முகப்புலேயே பக்கத்தில் ஸ்ட்ரீட் லைட் இருக்குது, ஸ்கூல் பக்கமாகவே இருக்குது. எல்லாமே அருகாமையில் அமைஞ்சிருக்குங்க. அருமையான வீட்டுமனை குறைந்த விலையில் உங்களுக்கு கிடைக்கிது. மூவாயிரம் சதுரடி வாங்கிட்டிங்கன்னா அழகாக கார் பார்க்கிங் வச்சு சூப்பராக வீடு கட்டிக்கலாம். ஃப்ரண்டில் நம்ம வந்து தோட்டம் மாதிரி கூட நம்ம அமைச்சிக்கலாம் வீடு கட்டிட்டு மீதி உள்ள லேண்டில். அருமையான இடம் பாருங்கள். குறைந்த விலையில் உங்களுக்கு அப்ரூவ்டு வீட்டுமனை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே. டோட்டல் லேண்டு மூவாயிரம் சதுரடி. இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா நேராக வாங்க, பார்த்துட்டு டைரெக்ட் ஓனர்கிட்டே இருக்குது, கரையத்திலே இருக்குங்க. அழகாக ரேட்டு பேசி ஃபைனல் பண்ணிக்கலாங்க. மற்றபடி வேறு ஏதாவது இந்த லேண்டு சம்மந்தமாக உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுனாக்கா கால் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டம் போன்ற அனைத்துமே இருக்குது. அது மாதிரி ஏக்கர் கணக்கில் வேணும்னாலும் நம்மகிட்ட லேண்ட் அவைலபிள் இருக்குது.
அதை வீட்டு மனைகள் அமைக்கக்கூடிய இடங்கள் இருக்குங்க. அது மாதிரி நீங்கள் இடம் வாங்கணும் நம்மக்கிட்ட அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அவ்வப்போது காண்டாக்டில் இருங்க, தொடர்பு கொண்டுகிட்டே இருங்க. உங்களுக்கு அருமையான இடம் பார்த்து சூப்பராக வாங்கி கொடுத்துர்லாங்க. நம்மக்கிட்ட நிறைய லேண்டுகள் இருக்குது. அது மாதிரி விற்பனையில் இருந்தாலும் கால் பண்ணுங்கள். நாங்கள் நேரடியாக வந்து பார்த்துட்டு உங்களுக்கு அழகாக விற்பனை செய்து கொடுத்துர்லாங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.